அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின இடஒதுக்கீட்டிலும் கிரிமிலேயர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சமீபத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதி இருந்த பி.ஆர்.கவாய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன கருத்துனா, உண்மையிலே இந்த கருத்து வந்து வரவேற்கக்கூடியது. தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முற்போக்குவாதியும் எந்த ஒரு புரட்சியாளனும் எந்த ஒரு சமத்துவம் பேசக்கூடிய எந்த ஒரு மனிதன் பேசக்கூடியவனும் வாய் திறக்கல அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான இடஒதுக்கீடு, ஒண்ணு மாநில அரசு, ஒண்ணுன்னு மத்திய அரசு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாநில அரசு 69% கொடுக்குறாங்க. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் 59.5% கொடுக்குறாங்க. அதாவது எப்படின்னா எஸ்சிக்கு 15%, எஸ்டிக்கு இப்போ 7.5%, ஓபிசிக்கு வந்து 27%, இப்போ கொடுத்தாங்களே பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு வந்து 10%, மொத்தம் பார்த்தீங்கன்னா 59.5% வருது. இதுல சில விதிவிலக்குகள் வந்து ஓபிசி மக்களுக்கு இருக்கு. அதாவது வருஷத்துக்கு நான் சொல்றது 1990 காலகட்டங்களில் அந்த வரையறை வைக்கும்போது அவங்க வச்சாங்க அந்த ஸ்கேலு. ஓபிசி மக்களுக்கு வந்து ஓபிசினா நம்ம தமிழ என்னன்னு புரியாம இருப்பீங்க. ஓபிசினா பிசி எம்பிசி ரெண்டு கம்யூனிட்டி சேர்த்தது. மாநில அரசு வரும்போது பிசி எம்பிசின்னு இருக்கும், மத்திய அரசுல போகும்போது அது ஓபிசின்னு இருக்கும். அந்த சமூக மக்களுக்கு ஆண்டுக்கு வருமானம் 8 லட்சத்துக்கு மேலே இருக்கும் நபர்களுக்கு அதுல வந்து அவங்க இடஒதுக்கீடு பெற முடியாது. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு ஐசிஎஸ் பதவியோ ஒரு ஐபிஎஸ் பதவியோ இந்த மாதிரி மிக உயர்ந்த பதவியில இருந்தாங்கன்னா அவங்க வாரிசார்களுக்கு வந்து இடஒதுக்கீடு இல்லை. இந்த மாதிரி சில இதை வச்சாங்க. ஏன்னா அவங்க எதுக்கான இப்படி வச்சாங்கன்னா, ஓபிசியில் இருக்கக்கூடிய மிகவும் பின்தங்கிய விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்கள் முன்னேறி வரட்டும். ஏற்கனவே அந்த ஓபிசியில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பின்தங்கிய மக்கள் மிக முன்னோக்கி இருக்காங்க பாருங்க, அவங்கள பத்தி அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க பொதுல வாய்ப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதவே போட்டு போட்டுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேங்க இந்த எஸ்சி எஸ்டி இதை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு உண்மையிலே சிறப்பான கருத்துங்க. ஏன்னா இங்க வந்து என்ன நடக்குதுன்னா, எஸ்சி எஸ்டிலே வந்து ஏற்கனவே 3 தலைமுறை 4 தலைமுறையா அந்த பதவிகளையும் அந்த பொருளாதாரத்துல முன்தங்கியவர்களும் இவர்கள் தான் அனுபவிச்சுட்டே இருக்காங்க. இந்த பொருளாதாரத்துல மிகவும் பின்தங்கிய மிகவும் பாமரர்கள் வந்து இதுல யாருமே அவ்வளவு அனுபவிக்க முடியல, அரிதாத்தான் கிடைக்குது. இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, மத்திய பதவியில வந்து இப்போ ஒரு போட்டி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க. அதுல இப்ப பெரம்பலூர் இருக்கக்கூடிய ஒரு பாமர விவசாயத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த பட்டியல் சமூக பெண். இதே ஆர் ராசா வந்து பெரம்பலூர், அவரு டிஎம்கே அமைச்சராக இருக்காரு. அவங்க பிள்ளை எல்லாம் போய் லண்டன்ல படிக்கிறாங்க. இப்ப இவருடைய பிள்ளையும் இந்த பாமரரோட பிள்ளையும் போய் போட்டி போடணும் மத்திய அரசு தேர்வுக்கு ஒரு பதவிக்கு. பாருங்க, இவங்க இந்த பொண்ணோட தகுதி மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் தெரியுதா? இதைத்தாங்க அவர் குறிப்பிடுறாரு. இப்ப இந்த ஆர் ராஜாவுடைய பிள்ளைக்கு ஒரு ஸ்கேல் வைக்க சொல்றாரு, இத்தனை லட்சத்துக்கு மேல இந்த அமைச்சரோட பிள்ளை அல்லது ஐபிஎஸ் ஐசிஎஸோட பிள்ளை உங்களுக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாமர பிள்ளைய முன்னோக்கி தூக்கி விடுவான். இந்த பாமர பிள்ளை அதே தகுதியில இன்னொரு பாமர பிள்ளையோட போட்டி போட்டு வரட்டும் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே வர வைக்கக்கூடிய கருத்து. ஆனா எவனுமே பேச மாட்டாங்க. இதை வந்து மாநில அரசு கொண்டு வரணும்ட்டேன். மாநில அரசுலயும் வந்து மாநில அரசுல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாம இருக்கு. 69% வந்து இந்த மாதிரிலாம் இல்லை. ஆனா மத்திய அரசுலதான் வந்து இந்த இது இருக்கு, இந்த ஸ்கேல் இருக்கு.
இதை கொண்டு வாங்க, ஓபிசி எம்பிசி எல்லாத்தையும் கொண்டு வாங்க. பெரிய பெரிய அமைச்சர்கள், ஒரு அமைச்சர்லாம் 100 கோடி கல்யாணம் நடத்துறாரு. அந்த மாதிரி பெரிய பெரிய பண வசதி படைத்தவர்களுக்கு இல்லை, அவங்க போய் அவங்களுக்கு இல்லைன்னு இல்லை, அவங்க அந்த 69% போக மிச்சம் இருக்குல்ல 31% அதுல போய் போட்டி போட்டுக்கிறோம்னா சரிங்களா? இந்த பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி மக்கள் விளிம்பு நிலை மக்களுக்கு மட்டும் கிடைக்கிற மாதிரி ஒரு வழிவகை செய்யணுங்க. அதாவது அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த 15 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் இதை சொன்னார் இடஒதுக்கீடு எழுதும் போது. ஆனா இந்த 80 ஆண்டுகளாகவே தொடருதுன்னா இதை வந்து இடஒதுக்கீடு வந்து இங்க சரியான முறையில இல்லை. இன்னொன்னு புரிஞ்சுக்கிறீங்க, இடஒதுக்கீட்டை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து இங்க தமிழ்நாட்டுல என்ன புரிதல் இல்லாம இருக்காங்க. எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, யாருக்கும் கூடவும் இல்லை யாருக்கும் குறையவும் இல்லை. சில முன் மாதிரியான சலுகைகள் இருக்கு சில பேர்த்துக்கு. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து இப்போ ஒரு இராணுவத்துக்கு போறாரு, ஒரு போலீஸுக்கு போறாருன்னா அவருக்கு வந்து வயசுல தளர்வு இருக்கு, ஹைட்ல தளர்வு இருக்கு, பணம் கட்டுறதுல தளர்வு இருக்கு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு சரிங்களா? இப்ப புரிஞ்சுச்சுங்களா? தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி ஏன் இந்த முற்போக்கு பேசக்கூடியவங்க, இந்த புரட்சியாளர்கள் பேசுறவங்க, சமத்துவம் மனிதம் பேசக்கூடியவங்க ஏன் அதுக்கு வாய் திறக்கல? நீங்க எது மாட்டிக்கிட்டுருவீங்களா? ஏன் கேட்பா அந்த ரஞ்சித் அவர்கள், மாரி செல்வராஜ் அவர்கள்லாம் ஒரு பொருளாதாரத்துல இன்னைக்கு பெரிய லெவலில் வந்துட்டாங்களா, அவங்களும் அவங்க சமூகத்தை விட்டு கொடுக்கலாமே? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அது அங்க வச்சு அரசியலை ஜாதியை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய வேலைகளும் மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைகளும் நடக்குது. அதுதான் உண்மை. நன்றி.